மக்களே, பூசணிக்காய் தலையான் கண்ணு ரெண்டு திராட்சைப்பழம் பச்சை மிளகா மூக்கு, எப்போவோ எங்கேயோ கேட்ட ஒரு நர்சரி ரைம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பயங்கர வெயிட்டு, நான்லாம் தாங்கி பிடிக்கல. சும்மா வீடியோக்காக ஒரு போஸ்ட் கொடுக்குறேன். பந்தலே முறிஞ்சு போகிற அளவுக்கு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள். அதாவது உள்ளே கட் பண்ணால் பிங்க் கலரில் இருக்கும், ரோஸ் கலர் இருக்குன்னு ஒரு விதை பகிர்வில் எனக்கு ஒரே ஒரு விதை கிடச்சிது. சரிங்களா? சரி, இது எப்படி தான் இருக்குன்னு பார்த்தலாம். ஏன்னா நானும் முன்ன பின்ன அதை பார்த்ததில்ல, வளர்த்துனதும் இல்லை. கீழே தரையில் இடமே இல்லை. சரி, ஒரு பந்தல் காலியாக இருந்ததுன்னு அவசரப்பட்டு பந்தல் ஏற்றி விட்டுட்டேன். பந்தலே முறிஞ்சு போகிற அளவுக்கு இந்த ஒரே ஒரு காய் வந்து சரியான வெயிட்டு. டெய்லி ஒரு முட்டு கொடுத்து, ஏகப்பட்ட முட்டு கொடுத்து கட்டிகிட்ருக்குறோம். காயை முட்டு கொடுத்தோம்னா அது அழுகிடும். அதனால் பந்தலை காப்பாற்றிட்டுருக்குறோம். இன்றைக்கி தாங்க கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்தது. இன்னும் ஒரே ஒரு பிஞ்சு வந்துருக்குது. நிறைய பிஞ்சு வருது. எவனோ ஒருத்தன் வந்து கடிச்சிட்டே இருக்கிறான். பேசாமல் அவனுக்கு ஒரு பாயாசத்தை போடலான்னு பார்த்தா மஞ்சுமல் பாய்ஸ் வேறு தோட்டத்துக்குள்ளே சுற்றுறாங்க. போனால் போகுதுன்னு விட்டுட்டேங்க. Happy gardening.